வைகாசி விசாக பெருந்திருவிழாவையொட்டி தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோயில்களில் தேரோட்டம் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோவில்பட்டியில் உள்ள கைலாசநாதர் கோவில் வைகாசி விசாக பெருந்திருவிழாவின் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அப்போது கலைஞர்கள் பல்வேறு வேடமணிந்து நடனமாடி அசத்தினர்.
கைலாசநாதர் திருவிழாவிலே
திருச்சியில் உள்ள திருவெறும்பூர் பெயர் வரக்காரணமான எறும்பீஸ்வரர் கோவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் சாமி தரிசனம் செய்த பின் தேரை தொட்டு கும்பிட்டு சென்றார். பின்னர் மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் தேரோட்டம் நடைபெற்றது.
அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான்.
இதேபோல் உறையூரில் உள்ள பஞ்சவர்ண சுவாமி கோவிலில் வைகாசி தேர் திருவிழாவின் போது அலங்கரிக்கப்பட்ட தேரில் காந்திமதி அம்மை எழுந்தருள கைலை வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்து சென்றனர். நாகையில் உள்ள வெள்ளிப்பாளையம் முத்துமாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற தேரோட்டத்தின் போது வண்ண மலர் அலங்காரத்தில் தேரில் அமர்ந்திருந்த அம்மனுக்கு அர்ச்சனை செய்து பின் தேர் புறப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் உள்ள பிரகதாம்பாள் கோவிலின் தேரோட்டம் மேள தாளங்கள் முழங்க மானாட்டம் மயிலாட்டத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. இதில் அமைச்சர் ரகுபதி, ஆட்சியர் அருணா ஆகியோர் தேரை வடம்பிடித்து தொடங்கி வைத்தனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே திருமறைநாதர் வேதநாயகி அம்பாள் கோவில் வைகாசி மாத உற்சவத்தையொட்டி கோலாகலமாக தேரோட்டம் நடைபெற்றது. அப்போது நமச்சிவாயா கோஷத்துடன் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து நான்கு மாட வீதிகளின் வழியாக இழுத்து சென்றனர்.
ஒரு பூனை.
வைகாசி விசாக திருவிழாவையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணிய சாமி கோவிலில் தொன்னூற்று இரண்டு அடி உயரமுள்ள பிரம்மாண்ட முருகர் சிலை கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்கள் பரவசத்துடன் முழக்கமிட்டு பக்தர்கள் மீது ட்ரோன்கள் மூலம் மலர் தூவி தீர்த்த நீர் தெளிக்கப்பட்டது. மேலும் இது உலகிலேயே உயரமான மூன்றாவது முருகன் சிலை இதுவாகும். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே உள்ள கொப்பம்பட்டி பாலமுருகன் கோயில் அரோஹரா அரோஹரா முழக்கத்துடன் யானை பசுமாடு முன் நிற்க கும்பாபிஷேகம் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்து வந்து பக்தர்கள் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த திருவதிகை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கணபதி பூஜையுடன் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் அந்த புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூரில் உள்ள யோக நரசிம்ம பெருமாள் கோவிலில் கோவிந்தா கோவிந்தா முழக்கத்துடன் கருடன் வட்டமிட கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள காசி விஸ்வநாதர் திருக்கோவில் குடமுழுக்கு பனிரெண்டு வருடங்களுக்கு பின் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக வேத மந்திரங்கள் முழங்க எடுத்து வரப்பட்ட புனித நீர் கலசங்களுக்கு ஊற்றப்பட்டது. நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்து பிரதாப் ராமபுரம் கவுண்டர்புரத்தில் பழமையான மதுரை வீரன் கோவிலில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டதைத் தொடர்ந்து புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. சேலத்தில் உள்ள ஐம்பத்தி நான்கு அடி உயரமுள்ள கொற்றவை காளியம்மன் கோவிலில் கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கொற்றவை காளியின் அருள் பெற்றனர். விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.